Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. தை முதல் நாள் பொங்கல் பண்டிகையோடு வரும் சக்தி வாய்ந்த ஜனவரி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதியை தான் எந்த நாளில் வருது மற்றும் எந்த தேதி பஞ்சமி திதி அந்த நாளில் எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வராத பணம் கூட வந்து உங்கள் கையில் வந்து சேரும். அப்பேற்பட்ட ஒரு வழிபாட்டு முறையை இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தாங்க. அது என்னன்றதை இந்த பதிவில் நீங்கள் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜனவரி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை முதல் நாள் காலை பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு வளர்ப்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்குதுங்க. அது முடிகிற நேரம் பார்த்திங்கன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி காலை ஏழு முப்பத்தொம்போது வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அந்த அன்னைக்கு நம்ம அந்த வளர்ப்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை வேண்டது அதை விட விசேஷங்க. வாராகி அம்மனை நம்ம நினச்சி ஒரு வேண்டுதலை வச்சோன்னா அது உடனே நிறை அவ்வளோ சக்தி வாய்ந்தது தாங்க வாராகி அம்மன் வழிபாடு. அது பண்டிகையோடு வர பஞ்சமி திதி நேரத்தில் நம்ம வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவும் விசேஷமானதுங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த ஒரு சூட்சமமான இந்த பரிகாரத்தை அதிசக்தி மிகுந்த நாளான பொங்கல் பண்டிகை அன்று வர வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் நம்ம இதை செய்கிறனால இதனுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா மிக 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 சக்திங்க. நிறைய பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடியது. வாராகி அம்மனை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. பஞ்சமி திதி பொங்கல் பண்டிகை அன்று காலையிலேயே இருக்கிறனால நம்ம அந்த அன்னைக்கு மாலை நேரத்தில் வாராகி அம்மனை வழிபடணுங்க. உங்கள் வீட்டில் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, மாலை ஆறு மணிக்கு மேலே, ஏன் நீங்கள் ராத் இரவு ஏழு எட்டு ஒன்பது மணிக்கு கூட இந்த பூஜையை பண்ணிக்கலாங்க. பத்து மணிக்குள்ளார இந்த பூஜையை பண்ணி முடித்தா மிகவும் சிறப்புங்க. இரவு நேரத்தில் பண்ணுறது தான் வாராகி அம்மனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சரி, நீங்கள் சிலையோ படமோ எது வச்சுருந்தாலும் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு வாராகி அம்மனுக்கு செவ்வரளி பூ சாத்திட்டு வாசனை மலர்கள் எது இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வைக்கலாங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடிகிற விளையிறது எது வேணாலும் வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எது வேணாலும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இல்லைன்னா ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு கூட நீங்கள் படைக்கலாங்க. சரி, இப்போ நம்ம அந்த பரிகாரத்துக்கு போயிடலாங்க. உங்கள் கைகளில் பேர் சொல்லாததுன்னு வாங்க. வசம்பு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு துண்டு இருந்தால் போதுங்க. அதை எடுத்துகிட்டு வந்து முதல்ல பூஜை ரூமில் தான் நேராக கொண்டு வந்து வைக்கணும். இந்த பூஜை பண்ணும்போது அதை உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. கைகளில் வச்சுட்டு வாராகி அம்மன் கிட்ட உட்காந்து உங்கள் மனசார உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, எந்தெந்த பணம் உங்களுக்கு வரவே மாட்டேங்குச்சா, இந்த பணம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அந்த வேண்டுதலை கூட மனசார வாராகி அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. ஆனால் உங்கள் கையில் வந்து அந்த வசம்பு கையில் வச்சிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வாராகி அம்மன் பாதத்துக்கிட்ட சிலை வச்சுருந்தாலும் சரி படம் வச்சுருந்தாலும் சரி அந்த பாதத்துக்கிட்ட அதை வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கிறது, தூப தீப ஆராதனை காட்டுறது இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. ராத்திரி பத்து மணி வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. நீங்கள் செஞ்ச பூஜை அந்த வசம்பு எல்லாம் அப்படியே இருக்கட்டும். ராத்திரி பத்து மணிக்கு நீங்கள் அந்த வச்சிங்க இல்லைங்களா அந்த வசம்பு, அதை எடுத்து உங்கள் சமையலறையில் உள்ள உப்பு டப்பாக்குள்ளே அப்படியே போட்டுருங்க. போட்டு மறைச்சி வச்சுருங்க. மேலால் போட்டுறாதீங்க, உள்ளே வச்சு மறைச்சி வச்சுருங்க. அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது உடனே நிறைவேறிடுங்க. வராத பணம் கூட, ஐயோ இந்த பணம் வரவே மாட்டேங்குது, நான் இவ்வளவோ இது பண்ணி பார்க்குறேன், ச்சே வரவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த பணம் கூட உங்களுக்கு வந்துருங்க. இது ஒரு வளர்பிறை பஞ்சமி மட்டும் செஞ்சால் போதுமானது இல்லைங்க. மூன்று தடவை இல்லை அஞ்சு வளர்பிறை பஞ்சமியாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு.
அதுவும் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை அன்று இரவு பத்து மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.